பாரத ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பற்றி சில விமர்சனங்களை தெரிவித்துள்ளார் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் விக்ரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் புறக்கணிப்பதாக ஏற்கனவே அறிவித்துள்ளது அதற்கு என்ன காரணம் என்பதையும் நாங்கள் ஏற்கனவே விளக்கியமாக தெரிவித்துவிட்டோம் இருப்பினும் வேண்டுமென்றே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை குறை சொல்லி திட்டமிட்டு பேசியிருக்கின்றார் இந்த தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இருந்தால் மூன்றாவது இடம் நான்காவது இடம் வந்திருக்கும் என்று ஒரு கருத்தை தெரிவித்துக்கின்றார் அவர் மெத்த படித்தவர் மிகப்பெரிய அரசியல் ஞானி அவருடைய கணிப்பு அப்படி இருந்திருக்கின்றது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் விழுப்புர நாடாளுமன்ற தொகுதியில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி வருகிறது அதில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த நாடாளுமன்ற வேட்பாளர் சுமார் ஆறாயிரத்தி எட்நூறு வாக்குகள் தான் குறைவாக பெற்றுக்கின்றார் இரண்டாவது இடத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கின்றது அதுவும் நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் அல்ல ஆனால் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் புறக்கணிப்பதற்கு பல்வேறு காரணங்களை நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கின்றோம் விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்தது அந்த தேர்தலில் எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து கொண்டது என்று நாடே அறியும் வாக்காளர் பெருமக்களை ஆடு மாடுகள் பட்டியலை அடைப்பதை போல அடைத்து வைத்து மக்களை வாக்காளர்களை கொடுமைப்படுத்தி வாக்காளருக்கு பணமழை பொழிந்து பல்வேறு பரிசு பொருட்களை கொடுத்துத்தான் அவர் வெற்றி பெற்றார் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கவில்லை இது திரு அண்ணாமலைக்கும் தெரியும் அப்பொழுது எங்கள் கூட்டணியில் அங்க வைத்தார் அவரும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தார் அவரும் பரப்புரையிலே பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார் இருந்தும் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் அனத்தி வி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி குறிப்பிட்டு செய்தி வெளியிட்டு கண்டிக்கத்தக்கது அது மட்டுமல்ல ஏதோ அவர் திரு அண்ணாமலை வந்த பிறகுதான் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே வளர்ந்திருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை மாய தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார் உண்மையிலேயே அது அல்ல ரெண்டாயிரத்தி பதினாலு பாரதிய ஜனதா கட்சி அவர்களோடு பல்வேறு கட்சிகள் கூட்டணி அமைச்சு போட்டியிட்டன இப்போ இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாரதி ஜனதா தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணியில் அப்பொழுதும் பல கட்சிகள் இடம்பெற்றிருந்தன ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதி ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக புதிய நீதி கட்சி மறுமலட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் இன்னும் பல கட்சிகள்லாம் பொங்க நாடு தேசிய கட்சின் இருக்கிறது இன்னும் பல கட்சிகள்லாம் ஒன்றாக இணைந்து ரெண்டாயிரத்தி பதினாலே போட்டியிட்டார் அப்பொழுது கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே மரியாதைக்குரிய இருக்கின்ற திரு சி ஆர் சி ராதாகிருஷ்ணன் போட்டியிட்டார் அப்பொழுது அண்ணா திமுக வேட்பாளருடைய நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் தான் குறைவாக பெற்றார் இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் கோவை நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக திரு அண்ணாமலை போட்டியிட்டார் அவர் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை விட ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் வீட்டு குறைவாக பெற்றுக்கின்றார் அப்படி என்றால் எங்கே பாரத ஜனதா வளர்ந்துருக்குது அதோடு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாரத ஜனதா கூட்டணியில் பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் தற்போது பாரத ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிகள் பெற்ற வாக்கு பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு அஞ்சு ரெண்டு சதவீதம் குறைவாகத்தான் வாக்குகளை பெற்றுக்கின்றார்கள் அவர் தினந்தோறும் பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார் பேட்டியிலே தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கின்றார் அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக வந்த பொழுது என்ன புதிய திட்டத்தை மத்திய அரசின் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றார் எதுவுமே கிடையாது வாயிலே வடை சுட்டு இருக்கார் எப்பொழுது பார்த்தாலும் பொய்சிகளை வெளியிட்டு மற்ற கட்சிகளே அவதூறாக பேசுவதுதான் அவர் தொடர்ந்து வழக்கமாக கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்ட பொழுது நூறு வாக்குறுதிகள் ஐநூறு நாளில் நிறைவேற்றப்படும் சொன்னார் எந்த கட்சியை சேர்ந்த தலைவரும் இப்படிப்பட்ட வாக்குறுதி கொடுத்ததே கிடையாது ஆனால் இப்படி ஒரு பொய்யான செய்தியை வாக்காளர் பெருமக்கள் இருக்கிறதை சொல்லித்தான் இவ்வளோ வாக்குகளை பெற்றாரோலியே உண்மை செய்திகள் சொல்லி பெறவில்லை அவர் சொன்ன செய்தியை வைத்துத்தான் அதாவது நூறு அறிவிப்புகள் ஐநூறு நாட்களையும் நிறைவேற்றப்படும் என்ற செய்தியை வைத்துத்தான் மக்கள் அவருக்கு வாக்களித்தார்கள் இப்பொழுது மத்தியிலே பாரதிய ஜனதா ஆட்சி தான் வந்திருக்குது எதிர்பார்க்குறோம் ஐநூறு நாள் நூறு வாக்குறுதி நிறைவேற்றுவாரா கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை திரு அண்ணாமலை நிறைவேற்றுவாரா என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் அது மட்டுமில்லை இப்படிப்பட்ட பாரதிய ஜனதா கட்சியில் மாநில தலைவர் இருக்கின்ற காரணத்தினால்தான் முன்னூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பாரதிய ஜனதா கட்சி இன்றைய தினம் சரிக்கி கூட்டணி அமைச்சு ஆட்சியிலே அமர்ந்திருக்கின்றது அதை முதல் அவர் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்